வணக்கம். தமிழ்நாட்டில் மீண்டும் திமுக ஆட்சிதான். வெளியான பிரம்மாண்டமான கருத்து கணிப்பு முடிவு. அதிர்ச்சியில் அதிமுக பாஜக. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் தற்போது அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது.
அதன்படி
அதன்படி தற்போது தொடர்ந்து பல்வேறு கருத்து கணிப்பு முடிவுகளும் வெளியாகி வருகின்றன. இந்த முறை தமிழ்நாட்டை பொறுத்தவரை நான்கு முனை போட்டி ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது திமுக தலைமையிலான dmk kootani, அதிமுக பாஜக கூட்டணி, விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் சீமானின் நாம் தமிழர் கட்சி ஆகியவை களத்தில் உள்ளன.
விஜயின் இப்படிப்பட்ட
நிலையில் சென்னை லயோலா கல்லூரி முன்னாள் மாணவர்களால் உருவாக்கப்பட்ட இந்திய அரசியல் ஜனநாயக யுக்திகள் என்ற அமைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தேர்தல் தொடர்பாக கருத்து கணிப்புகளை நடத்தி அதனை வெளியிட்டுள்ளது.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் கடந்த பிப்ரவரி ஐந்தாம் தேதி முதல் கடந்த பதினேழாம் தேதி வரை நூற்றி ஐம்பது நாட்கள் நடத்தப்பட்ட இந்த கருத்து கணிப்பில் எழுபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பேர் பங்கேற்று தங்களது கருத்துக்களை தெரிவித்துள்ளனர்.
இந்த
கருத்து கணிப்பு முடிவுகளை இந்திய அரசியல் ஜனநாயக யுக்திகள் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் திருநாவுக்கரசு மற்றும் அவரது குழுவினர் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் வைத்து நேற்றைய தினம் வெளியிட்டனர்.
இதில்
தமிழக முதலமைச்சர் mk Stalin மீண்டும் முதல்வராக வாய்ப்பிருப்பதாக எழுபத்தி ஏழு புள்ளி எட்டு மூன்று சதவீதம் பேர் ஆதரவு தெரிவித்துள்ளனர்.
இவருக்கு
அடுத்தபடியாக அதிமுக பொதுச் செயலாளர் edapadi palanisamy முதலமைச்சராக வருவார் என்று எழுபத்தி மூன்று புள்ளி மூன்று பூஜ்ஜியம் சதவீதம் பேர் ஆதரவு தெரிவித்துள்ளனர்.
இதனைத் தொடர்ந்து
உதயநிதி முதல்வராக அறுபத்தி ஏழு புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம் பேரும், பாஜக முன்னாள் தலைவரான அண்ணாமலை முதல்வராக அறுபத்தி நான்கு புள்ளி ஐந்து எட்டு சதவீதம் பேரும், வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் முதலமைச்சராக அறுபது புள்ளி ஐந்து எட்டு சதவீதம் பேரும் ஆதரவு தெரிவித்துள்ளனர்.
தமிழக இவர்களுக்கு
அடுத்தபடியாக நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் முதலமைச்சராக முப்பது புள்ளி எட்டு பூஜ்ஜியம் சதவீதம் பேர் ஆதரவு தெரிவித்துள்ளனர்.
அதேபோல்
வருகிற தேர்தலில் ஆட்சி அமைக்க வாய்ப்புள்ள அரசியல் கட்சி எது என்கின்ற கேள்விக்கு திமுக அல்லது அதிமுக ஆட்சி அமையும் என்று எண்பது சதவீதம் பேர் கருத்து தெரிவித்துள்ளனர்.
அதேபோல்
தற்போதைய அரசியல் சூழலில் யாருக்கு உங்கள் ஓட்டு என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு திமுகவிற்கு ஓட்டு போடும் என்று பதினேழு புள்ளி ஏழு சதவீதம் பேர் கூறியிருக்கிறார்கள்.
இதனைத் தொடர்ந்து
அதிமுகவிற்கு ஓட்டு போடும் என்று பதினேழு புள்ளி மூன்று சதவீதம் பேரும், விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு வாக்களிப்போம் என்று பன்னிரண்டு புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் சதவீதம் பேரும் கருத்து தெரிவித்துள்ளனர்.
அதேபோல்
நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடும் என்று ஆறு சதவீதம் பேர் கருத்து தெரிவித்துள்ளனர்.
அதேபோல்
தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி என்கின்ற யூகத்தில் நடத்தப்பட்ட கருத்து கணிப்பில் காங்கிரஸ் விசிக கூட்டணிக்கு முப்பத்தி மூன்று புள்ளி ஆறு பூஜ்ஜியம் சதவீதம் பேரும், பாஜக பாமக கூட்டணிக்கு இருபத்தி எட்டு புள்ளி ஏழு பூஜ்ஜியம் சதவீதம் பேரும், வெற்றிக் கழகம் நாம் தமிழர் கட்சிகளுக்கு இருபத்தி ஐந்து புள்ளி மூன்று சதவீதம் பேரும், பிற கட்சிகளுக்கு பன்னிரண்டு புள்ளி நான்கு பூஜ்ஜியம் சதவீதம் பேரும் ஆதரவு தெரிவித்துள்ளனர்.
திமுக அதிமுக தமிழக தமிழ்நாட்டில்
மீண்டும் திமுக ஆட்சி அமைவதற்கு வாய்ப்பு அதிகம் என்று வெளியாகியுள்ள இந்த பிரம்மாண்டமான கருத்து கணிப்பு முடிவுகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
தற்போது.